Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆம்னி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியுடைய ஆம்னி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இன்ஜின் வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்டில் இருக்குது. ஓனர் மூணு ஓனர். ஆடியோ வந்து சத்தியமங்கலம் ஆடியோ. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவுமே வந்து இல்லை. டயர் எல்லா டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. அப்போலோ டயர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பஞ்சு தாங்க. Seat cover leather seat cover வந்து போட்டிருக்காங்க. நியூ கட்லீஃபும் வந்து போட்டிருக்காங்க. மட் பம்பர் அண்டு கேரியரும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இன்ஜின் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா டோர் வைசர் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆம்னி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் மற்றும் கார் மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.